புதுச்சேரியில் மழை வெள்ள பாதிப்புக்கு கூடுதல் நிவாரணம் கோரி வெள்ளத்தில் சேதமடைந்த டிவி உள்ளிட்ட பொருட்களை சாலையில் போட்டு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் எழில்குமாரிடம் கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். மக்கள் முன்வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கை என்ன? தற்பொழுது நிலவும் சூழல் என்ன? விவரிங்க.
பெஞ்சல் புயலால் ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதுமாக வெள்ளக்காடாக மாறியது. இதில் உருளையான்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழுத்தளவு இந்த வெள்ளநீரானது உட்புகுந்தது. இதன் காரணமாக வீடுகளுக்குள் இருந்த டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள், இதேபோல் கட்டில், மெத்தை உள்ளிட்ட பொருட்களும் முழுமையாக சேதமடைந்தது. இதனிடையே புதுச்சேரி அரசு சார்பில் இந்த புயலால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா 5000 நிவாரண நிதி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்நிலையில் உருளையான்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் தங்கள் வீடுகளில் இந்த சேதமாக வெள்ளத்தால் சேதம்
உங்க பிசினஸுக்கு 20 லட்சம் ரூபாய் கடன் அரசாங்கமே கொடுக்க போறாங்க. அதுவும் குறைஞ்ச வட்டி மானியத்தோட. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அடைந்த டிவி உள்ளிட்ட பல்வேறு மின்சாதன பொருட்கள், பெட் உள்ளிட்டவை கொண்டு வந்து அண்ணா சதுக்கம் அருகே புதுச்சேரியின் பிரதான முக்கிய சந்திப்பான அண்ணா சாலை காமராஜர் சந்திப்பில் சாலையில் போட்டு டிவியை வீதியில் போட்டு உடைத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு தாசில்தார் பிரித்தி வந்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அல்லது செயலாளர், அரசு செயலாளர்கள் யாரேனும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே தங்களது போராட்டத்தை கைவிடுவோம் என தொடர்ச்சியாக கூறி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு துணை மாவட்ட ஆட்சியர் ராத்தி வந்து இந்த சாலை மறியலில் ஈடுபட்ட சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் துணை மாவட்ட ஆட்சியர் தங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக அளிக்கவும் அதனை மேலதிகாரியிடம், அதாவது மாவட்ட ஆட்சியர் அல்லது முதலமைச்சரிடம் நேரடியாக பேசி அடுத்த கட்டமாக நிவாரணம் வழங்குவது குறித்து ஆலோசனை நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த சாலை மறியலிலிருந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இருந்த போதிலும் இந்த மழை வெள்ளத்தால் கிட்டத்தட்ட டிவி, பிரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 3 லட்சத்திற்கும் அதிகமான விலை கொடுத்து இந்த பொருட்கள் தவணை முறையில் வாங்கிய நிலையில் தவணை இன்னும் முழுமையாக அடைக்காமல் தற்போது இந்த வெள்ளத்தால் தாங்கள் நிர்கதியாக நிற்பதாகவும், மேலும் அரசு சார்பில் ஒவ்வொரு வீட்டிலும் கணக்கெடுத்து டிவி, பிரிட்ஜ் உள்ளிட்ட பொருட்கள் சேதமடைந்ததால் அதற்கு உரிய இழப்பீடு நிவாரணம் வழங்க அரசு சார்பில் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் இந்த பகுதி மக்கள் முன்வைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி எழில்.